Hi மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஒன்றுமே இல்லாத ப்ரொமோ தான். ஸோ இவங்க கொடுக்குற பில்டப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சீசன் டென்னு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு இருக்குமா இல்லையாங்கிற ஒரு டவுட் வந்து வந்துருச்சுங்க. சீசன் டென் வந்து இருக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் வந்து கண்டிப்பாக வந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரொமோ தான் வந்து பார்க்குறோம். வேற லெவல் ப்ரொமோ, நல்லா இருங்க, ரொம்ப சூப்பராக பண்ணுறீங்க, ஆ செம்மையாக பண்ணுறீங்க, வேற லெவல் பண்ணுறீங்க, கேடு கெட்டத்தனமாக இருக்குது. ம் வேற என்ன சொல்கிறது, இதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ ரொம்ப போரிங்காக ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்ப வெறுப்பாக தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றும் அந்தளவுக்கு இல்லவே இல்லை, ரொம்ப போரிங்காக இருந்தது. நேற்று பிக் பாஸ் வந்து திட்டிட்டாரு. அப்படி இருந்தும் இவங்க திருந்துறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருந்தவும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை, சும்மா உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்குது. இன்னைக்கு கூட பாருங்க, என்னமோ தர்பூசணி அவரை புகழ பாடுறதுக்கு ஒரு பாட்டு பாடிட்டு இருக்காரு. பக்கத்தில் கானா வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு பாட்டு பாடுறேன் அப்படின்ற மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்காரு. இதில் நம்ம என்னதான் பண்ணுறது, இதில் எப்படி தான் நம்ம பேசுறது, இதில் கண்டென்ட்டு நம்ம என்ன பேசுறது சொல்லுங்க. ம் சரி, நேற்று நைட்டு ஏதாவது நடக்கும்னு பார்த்தா நேற்று நைட்டு பார்வதி வந்து இன்னும் திருந்தாம Kamrudin கிட்டே பேசிட்டு, Kamrudin காரி துப்பிட்டான் மூஞ்சி மேலேயே, என்கிட்ட இனிமே வராத, நான் வந்து பேச மாட்டேன், கிளம்பிடு அப்படின்றான். அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உன்கிட்ட தான் வருவேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு என்னை வந்து பேசு, என்கிட்ட பேசு, ஆ எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பேசு, நான் வந்து வரேன், உன் பக்கத்துலேயே உட்காடுறேன், உன் பக்கத்துலேயே இருந்து நான் பேசுவேன், எப்போ பார்த்தாலும் உன்கிட்ட மட்டும்தான் நான் இருப்பேன், ஆ உன்கிட்ட மட்டும்தான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி லூசுத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இங்கே எவனுமே கேம் வந்து சீரியஸாக எடுத்து விளையாட வரமாட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது கேவலமாக இருக்கு. ம் எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் பண்ண மாட்டாங்களா, இல்லை கண்டென்ட் போட மாட்டாங்களா, எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. வேற யாரும் பண்ண மாட்டாங்களா? ஆ கண்டென்ட் வேற எதுவும் இல்லையா? பார்வதி மட்டும்தான் கண்டென்ட்டா? பார்வதி திவாகர், பார்வதி திவாகர் அப்படின்ற மாதிரி தான் போகுதா? இல்லைங்க, நிறைய பேர் ஜஸ்டிஃபை பண்ணாதீங்க, பாவம் பாரு பாவம் பாருன்ட்டு. நான் என்ன சொல்றேன், இதுக்கு மேலேயும் அவன் வந்து வேண்டாம் கேம் வேண்டாம்னு சொல்லி போறான். அவனையும் பிடிச்சி அவன் பெரிய ஒரு மன்மத குஞ்சு மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே போயிட்டு ம் பின்னாடியே போயிட்டு இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன ஒரு கேடு கட்டத்தனம், என்ன ஒரு கேவலம் இதெல்லாம். என்னமோ போங்கங்க. சும்மா அப்படியே ஒரு சாதாரண ஒரு காலைல அந்த கோழி பீப்பேண்ட மாதிரி ஒரு குழம்பு காணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க பாருங்க, எஃப்ஜேவும் கனியும். அதை விட கேவலமான சண்டை இது. ஒரு கீ எடுத்துட்டு போறான், இவங்க எல்லாரும் கண்ணில் பார்வை, கண்ணில் விளக்கெண்ணெய் வச்சு பார்ப்பாங்க. யாரு? கனி கிரி கனி குரூப்பு. இவன் என்ன பண்ணிடுவான்னு சொல்லி அப்படியே பார்த்துனே இருப்பானுங்க. அப்புறம் என்ன சொல்றான், டேய் பார்த்து போடா, அதை எடுக்க எடுக்காத, ஏன் கேட்டு எடுக்க வேண்டியதானே, இல்லை ஏதோ ஒன்று சொல்றான். அது வந்து ரூட்லெஸ்ஸாக இருந்துச்சு, என்னை வந்து எல்லாரும் அசிங்கப்படுத்திட்டான், எல்லாரும் கேட்குறாங்க. ஆமா போய் நெய் எடுத்தா கேட்க தான் செய்வாங்க, இதுல என்ன ஒரு கேள்வி இருக்கு? அது கிச்சன்ல இருக்கனால கண்டிப்பாக கேட்போம், ஃப்ரெண்டுனால நீ ஏறா நீ நான் பார்த்துக்கலாம் கனி அப்புறம் பேசாதீங்கன்னு சொல்லி வந்தா திருப்பி பிரச்சனை தான் ஆகும். ஏற்கனவே வாடா வாடா வந்து என்கிட்ட பிரச்சனை பண்றான்னு சொல்லி ரொம்ப ஓவரா கத்திட்டு கிடக்கானுங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்பயும் வந்து நீ இந்த மாதிரி போயிட்டு ம் பிரச்சனை பண்ற வாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா என்ன ஆகுறது? கேவலமா இல்லையா உங்களுக்குலாம்? Very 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 bad from everyone. The game அடுத்த சீசன் இவங்க விளையாடுறத பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சீசன்ல ஒருத்தனும் வரமாட்டான். பத்தாவது சீசன் ஒன்று நடக்குமாங்கிறது டவுட் ஆயிடுச்சு. ஆமா ஆமா, பிபியும் கரெக்டாக காரி துப்பிட்டார்ல, இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த லவ்ங்கிறது வேலையே கிடையாது இல்ல, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உங்க கேரக்டர் வந்து பொண்ணுங்களை வந்து கரெக்டாக இது பண்ணணும், நீங்க வந்து பொண்ணுங்க லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பிக் பாஸ் வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாரு. இப்போ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டான். பட் அது ஒன்றும் தப்பு கிடையாது, உஷாராகிறது தப்பு கிடையாது. நான் எப்பயும் சொல்லுவேன், அவன் கேம் ப்ளே பண்ணிட்டோம். பட் பார்வதி எங்க போச்சு அறிவுன்னு கேட்குறேன். ஆ நேற்று அரோரா ஏற்றி விட்றா அப்படி Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு தூக்கி இப்படி எறிகிறான். அவன் என்ன சொல்லிட்டான், செருப்பு தூக்கி எரிஞ்சு இப்படி அடிக்கிற அளவுக்கு என்னடா பண்ணிட்டான் அவ உன்ன? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. நேற்று அவ்வளோ பெரிய இஷ்யூ அங்கே நடந்தது. நீங்க புரியுதா உங்களுக்கு? செருப்பு தூக்கி போடுற அளவுக்கு அப்படியே இருந்துச்சு. அப்படியே போடா வேணா, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன், நம்ம வந்து அடுத்தடுத்து வேலையை பார்த்துக்கலாம், நம்ம என்னுடைய வேலையை பார்த்துக்கலாம், நீ உன்னோட வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிஞ்சு போச்சு. ஸோ எப்படியெல்லாம் பேசினா தெரியுமா நேற்று? பார்வதி பண்ணிட்டா, பார்வதி பண்ணிட்டா, நான்லாம் வெளியே வந்து அவளை ஃபிகரை வெளியே கூட்டு போனோம்னா அவன் ஐஸ்வர்யா ராயா நான் செலவு பண்ணணுமா எல்லாத்துக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு எல்லா அவனுடைய பர்சனல் விஷயத்தையே வந்து எல்லாத்தையும் பேசிட்டாங்க. நம்ம இவர்கிட்ட வினோத் கிட்ட வினோத் காண்டாயிட்டார். யோ என்னையா சொல்ற, அது வரைக்கும் அதுக்குள்ளேயே அது வரைக்கும் அது அங்கே போயிட்டீங்களா அப்படின்றாரு. ஆமா ரொம்ப கேவலமா வந்து பேசுறான் நேற்று.
அப்போ உங்ககிட்ட கேட்ட பர்சனல் விஷயத்த நீ இப்படி போட்டு உடைக்கிற அப்படிங்கிறப்ப அது எவ்வளோ பெரிய தப்பாக இருக்கும். ம் ஸோ அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கான். அப்படி இருக்கிறப்ப அவ்வளோ தூரம் விலகி போகிறப்ப பின்னாடி போயிட்டு நேற்று உட்காந்துக்கிட்டு சாரிடா கனியில் அப்படி சொன்னாங்கடா, சாரிடா என்னை மன்னிச்சிடுறா, எனக்கு யாருமே இல்லைடா, ஆ எனக்கு யாருமே இல்லைடா, என்னை மன்னிச்சிடுறா, நான் இங்கே நீ மட்டும்தான்டா எனக்கு பேசுகிற அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கொலையிற கொலைவுக்கு நமக்கே வந்து செம்ம காண்டாகுது. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, ம் செம்ம காண்டாயிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். மற்றபடி இந்த ப்ரொமோல ஒன்றுமே பேசுறதுக்கு இல்லவே இல்லைங்க. சரியா? கேடு கட்டத்தனமாக இருக்குது, அவ்வளோதான். செருப்பு தூக்கி வந்து அடிக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாது பார்வதிக்கு. நேற்று எவ்வளோ பேசினா தெரியுமா? அது திவ்யா வந்து வேற ஏற்றி விடுது வந்து. பார்வதி அவன் கேம் தான் ஆடுறான், உனக்கு என்ன பிரச்சனை, நீ வீட்டு கேம் ஆடுனோடனே அவன் என்ன பண்ணா, நைட்டு போய் படுக்கும்போது பெட்டில் நான் இனிமேல் என் கேம் தான் ஆட போகிறேன், நான் அவ்வளோதான் பண்ண போகிறேன், இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் சொல்கிறான், பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரக்தி ஆயிட்டான். ம் வாடா பார்த்துக்கலான்னு. நேற்று அவ்வளோ கெஞ்சுரா போய் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசுறதுக்கு என்ன இருக்குது நைட்டு? ஒன்றரை மணி நேரம் அந்த கான்வர்சேஷன். அதாவது டைனிங் டேபிளில் ஒரு அரை மணி நேரம், வாஷ்ரூமில் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம், அப்புறம் பெட்ரூம்குள்ளே வந்து ஒரு முக்கால் மணி நேரம். ஸோ மொத்தம் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா ஒன்றரை மணி நேரம் பேசினாங்க. எதை பற்றி? இவங்க வெளியே போய் பேசுறதுக்கு இங்கே கேம் நான் உன்னை விட மாட்டேன்டா. கேட்டால் என்ன சொல்கிறான், திவாகரை நீ ஏன் வந்து இது பண்ணுற, போட்டு கொடுத்த, திவாகர் உன்னோடைய நம்மளுடைய ஆள் தானே அப்படின்னு சொல்கிறப்ப இது தெரியுதுடா, பட் அவங்க எல்லாரும் சேர்ந்துட்டாங்கடா, அப்போ நான் திவாகரை விட்டு கொடுக்க மாட்டேன், உனக்கு தெரியும்ல, நான் எப்படி விட்டுக்கிறேன், நான் விட்டுவே கொடுக்க மாட்டேன், கவலையப்படாத அப்படி இப்படின்றாங்க. டேய் யாரா இங்கே கோமாளி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ பார்வதி கேம்னா சில விஷயங்கள் நேர்மையாக ஆடுறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, நம்மளை பற்றி எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி இவங்க நிற்கிறாங்க. அப்போ பார்வதி ஹட் பண்ணும்போது அவங்க வெளியே போயிடுறாங்க. நான் அப்படி என்ன சொல்கிறேன், அப்போ பார்வதி கேம் ஆடுறாங்கிறது தெரியுது இல்லை, அப்போது ரெண்டு பேரையும் நீங்கள் வைக்கவே கூடாது பக்கத்துலேயே. கம்ருதீனும் சரி, பார இவரையும் சரி, திவாகரும் சரி, பேசிக்கோங்க போய், அது தப்பு கிடையாது. பட் நான் வந்து உங்களுக்கு வேல்யூவாக இருப்பேன், உனக்காக நான் எப்பயும் நிற்பேன், நான் உனக்காக எப்பயுமே வந்து பிடுங்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் சொல்கிறது அப்படிங்கிறது கேவலமாக இருந்தது. நோ மெச்சூரிட்டி ஃபார் கமருதீன் சொல்றது பார்வதிக்கு எங்கே போச்சுங்க அறிவு? அவன் அங்கிட்டு போய் அவ்வளோதான் கேவலப்படுத்தி பேசுகிறான். ஆ இவ பெரிய அழகியா, நான் அவளை கூட போகணுமா, இவ காசு கொடுக்க மாட்டாங்க, நான் காசு கொடுக்கணுமா, ஆ அப்படி இப்படி செருப்பத்துக்கு அடிக்கிறான், வாயில கெட்ட வார்த்தை பேசுகிறான், கண்ணாடத்துக்கு ஹீ ஊன்றான்.
அதான் அதான் அது புரியுது. பட் இருந்தாலும் போய் அவன் பின்னாடி தொ- தொல்லை பண்ணக்கூடாது. கவிதா பாஸ்கரன் அவன் பின்னாடி போய் எதுக்கு தொல்லை பண்றாங்கன்னு நான் கேட்குறேன். நானும் அதான் சொல்றேன். இப்போ டாஸ்க் அப்ப நீ வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் ஆட போற, மீதி நேரம் கொஞ்ச நேரம் பேச போற, லைட்டாக பேசிட்டு எப்பறம் இருக்கு, நல்லா இருக்கியா, சரி நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், jolly, okay I am also happy அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறதை விட்டுட்டு திருப்பி வந்துட்டு இங்கே வந்துட்டு நான் வந்து இப்படி இருப்பேன், நான் வந்து அப்படி இருப்பேன். ஆ ஏன்னா இப்படி இருந்தால் கேம்ல இல்லை நீ கோட்டை விட்டுருவ, அப்புறம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் ஏதாவது ஃபீல் பண்ணால் வந்து இது பண்ண முடியாது. இல்லைம்மா பிரகாஷா, don't affect the game, இதெல்லாம் புரியுது எனக்கு, சரியா? அது வந்து அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்றேன் நான் பார்வதிக்கு, புரியுதா இல்லையா? அவங்க சொல்றாங்க பெருந்தன்மையா நான் அஃபெக்ட்லாம் ஆகலை இந்த கேமு, நான் பக்கா விளாண்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஓகே ப்ரோ, திவாகர் எலிமினேட் ஆக வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேங்க. வாய்ப்பு இருக்கு திவாகர். ஏன்னா ஓட்டு ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் திவாகருக்கு. ஸோ கனி, சுபிக்ஷா, ரம்யாவெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் பர்சனல் அவுட் சைடு, அவ்வளோதான் பிரகாஷா, கரெக்ட், புரிஞ்சுட்டீங்க. சும்மா உட்காந்துட்டு அப்போ வந்து ஒரு மணி நேரம் வந்து பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கடுப்பாக இருக்கு. அப்படி கிடையாது ஜெஸ்லின், அவன் வந்து அங்கேயே சொல்றானே எனக்கு ஒன்று கோமா செம கோவம் வருது அப்படின்ட்டு. ஓவியா ஆரவா, அது எப்படிப்பட்ட ஒரு லவ், போங்க நீங்க வேற, அதுவே ஒரு கேடு கேட்ட லவ் ஓவியா ஆரவு, அது வேஸ்ட்டு. ஓவியாவுடைய கேம் எனக்கு பர்சனலாக பிடிக்கும். இதே மாதிரி தான் தப்பு அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கேம்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆரவ கிட்ட போய் ஆரவ கிட்ட போய் படுத்தே விட்டா. புரியுதா இல்லையா? இந்த சீசன்ல இருக்கிறவங்க கிட்ட ஆமா டாஸ்க்கும் புரிய வைக்கிறதுக்கு இல்லை, ஒரு சின்ன விஷயம் சொல்றதுக்கே அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பாருங்க. அதான் சொல்றேன், பார்வதி இப்படி இதே பண்ணி ஒழுங்கா கேம் விளையாண்டு இருந்தா ஓவியா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆறோ ஆறோ ஆறோன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள முங்கிட்டா. அந்த மாதிரி பார்வதி ஏதாவது முங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒழுங்கா கேம் ஆடுவாளா உட்காந்துட்டு அவன் கம்புறுத்தின்னு கும்புறுத்தின்னு இருக்கான், மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆமா, அந்த அரோரா வேற பாத்தீங்களா டைமுக்கு வந்து ஏத்தி விடுறது. எப்பா சாமி, இவங்க எல்லாம் என்ன சொல்றது சொல்லுங்க. ஆ கரெக்டா டைம் வந்து ஏத்தி விடுது இந்த மூதேவி அரோரா. ஐயோ என்னடா இப்படிலாம் பண்ணாதடா, ப்ளீஸ் டா, ஹே ஏன்டா அவ்வளவு ரூட்லெஸ்ஸா இருக்கா அப்படின்னு அவன் தூக்கி ஒரு போட்டு எறிகிறான்.
ஆ ரொம்ப பிச்சை எடுக்கிற மாதிரி போய் அவன்கிட்ட போய் பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் கேவலமாக இருக்கு, கேடு கெட்டத்தனமாக இருக்கு. bigg boss குவாரண்டைன்ல இருக்காங்களா? Kamrudin not ஒர்த்தா? ஆதிரை உள்ள வந்தா சொல்லிட்டா என்ன ஆதிரைக்கு கமருதீன் பத்தி எல்லாம் தெரியும். ஆமா ஆமா ஆமா. I have not seen twenty four bar seven Arora kamal Arora தொடைய. ஆமா, அரோரா வந்து பக்கத்தில் உட்காந்து கமருதீன் இப்படின்றா, இப்படி தடவுறா, அப்படி தடவுறா, அவனுக்கே பார்த்துட்டு கொஞ்சம் காண்டாயிருச்சு, என்னடா இப்படி தடவிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா இருந்துச்சு. டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரி கேவலமா இல்லையா அவங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி சரி, லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். மற்றபடி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, ஏதாவது லைவ்ல நடந்த கண்டென்ட் எடுத்து போடுறேன். ஓகே, சரி, thank you. என் ஓட்டு யாருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸா? அட போங்கய்யா, நீங்கள் வேற.